மகேஷ், மகேஷ், யாரோ த தட்டு நம்பர் ஒரு பாருங்க.
என்ன இப்போ திடீரெண்டு வந்திருக்கிறீங்க? சொல்லியிருந்தா காரை அனுப்பியிருப்பேன். இங்க Rajah வந்து நிற்கிறான்.
என்னப்பா அவன் களைச்சி போய் வந்தாங்கன்னா நீ வாசல்ல வச்சு கேட்க சொல்லி கூட்டிட்டு வேற உள்ளுக்கு வா வா.
இவ்வளோ நேரம் தண்ணி குடிக்கலையே.
அல்ல களைச்சி தான் போனா போல இருக்கான். என்ன சிரிக்கிற சொல்லு.
பத்து வருஷத்துக்கு பிறகு ஊருக்கு போய் வந்திருக்கிறேன். ஊரில் எல்லாரும் எப்படி இருக்கிறேன்? சுகமாக இருக்கிறேமே. ஊர் பிடிச்சிருக்கு உங்களுக்கு? அப்போ நான் கேட்குறேன்னு ஒரு ஒன்றும் சொல்லாமல் இருக்கிறேன். எங்கட வீட்டை போய் பார்த்தேன். நீயும் வாடகைக்கு இருக்கிறாக்கள் வீட்டை வடிவாக வச்சிருக்கிறோமே.
அம்மா வீடு நல்லா இருக்கு, ஆனால் வாடகைக்கு இருந்தாக்களை எழுப்பி போட்டேன்.
ஏனடா இப்படி செய்த நீ? வீடு சும்மா இருந்தா அரசாங்க சொத்தண்டு எடுத்துல போடுவாங்க. அப்புறம் வேற சிங்கள வரத்தான் கொண்டு திருத்துவாங்க.
அம்மா நான் வேறு ஆக்களை கொண்டு வந்து இருத்தி போட்டேன், நீங்கள் ஒன்றுக்கும் பயப்படாதீங்க.
தம்பி, யார் இருந்தாலும் பரவாயில்லை, வீட்டை வடிவா வச்சுக்கொண்டு வாடகை ஒழுங்கா தந்தா காணும்.
அம்மா இப்போ இருக்கிறவையால் வாடகையெல்லாம் தர முடியாதம்மா.
என்ன வாடகை தர மாட்டுதுகளோ?
முதல் இருந்த ஆக்கள் சொல்லியா பத்தாயிரம் ரூபா தந்ததுகள். நீ இப்ப என்ன செய்து விட்டு வந்திருக்கிற?
அம்மா, இப்போ இருக்கிறவோட கணவர் அம்மா கடைசி சண்டையில் வீரமரணம் அடைஞ்சிட்டார். அதோட அவக்கு ரெண்டு பிள்ளைகள், சரியான கஷ்டம் அம்மா. அதான் அம்மா அவைகளுக்கு கொண்டு எங்கட வீட்டில் இருத்தி போட்டு அவைகளுக்கு தேவையான உதவிகளை செஞ்சுட்டு வந்துட்டேன்.
எங்கோ சும்மா இருக்க விட்டது பத்தாத்துக்கு உதவிகளும் செய்து போட்டு வந்தவரா?
நீ என்ன கதை சொல்கிற? நீ யோசிச்சு தான் கதைக்கிறிய. அதுக்குள்ளே என்ன ஒருக்கா பார்க்குற ஒரு மாதிரி. அந்த பிள்ளைன்ற புருஷன் நினைச்சிருந்தா என்ன மாதிரி அதுவும் ஒரு வெளிநாட்டில் போய் இருந்திருக்கும். விளங்குதா உனக்கு? அவர் நினைச்சிருந்தா உங்களை மாதிரி அவற்றை பஞ்சாதியும் பிள்ளைகளையும் நல்ல வசதியாக வச்சிருந்துக்கலாம். அதை எல்லாத்தையும் விட்டுட்டு ஏன் ஆயுதம் ஏந்தின அந்த பொடியன்? ஏன் போராடினது? ஏன் மாவீரர் ஆகணும்? சொந்த மண்ணில் நாங்கள் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும்ன்றக்காகத்தான் தன் சொ உயிரையே தியாகம் செய்திருக்க அந்த பொடியன். மகேஷ், நான் சொல்கிறத கேளும். இப்படியான புனிதமான ஒரு ஒரு வேலையை செய்தபடியாக தான் இன்றைக்கு அந்த அந்த குடும்பம் பஞ்சாதி பிள்ளையெல்லாம் வறுமையில வாடிக்கொண்டிருக்குது. அது தெரியுமா உங்களுக்கு? ஆ? எங்களுக்காக, எங்களோட இனத்துக்காக, நாங்கள் நல்லா வாழ வேணுமென்றதுக்காக உயிரை கொடுத்த ஒரு மாவீரன் குடும்பத்துக்கு எங்களை வீட்டை கொடுக்குறது உங்களுக்கு பெரிய பஞ்சியாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும் உங்களுக்கு.
சரி சரி, நீங்க டென்ஷன் ஆகாதேங்க, இருங்க. அது சரி, மருந்து குடிச்சு நீங்களே இன்றைக்கு?
உங்களோட கதைக்கு மருந்து குடிச்சா என்ன, குடிக்காவிட்டேன்
சரி, தேத்தண்ணி ஆறப்போது எடுத்து குடியுங்க. இருங்க. முதல் இருந்த ஆட்கள் எங்கட வளவு பிரியோடம் எல்லாம் வித்து காசை பேங்கில போட்டதுகள். அதையெல்லாம் இவைகிட்ட எப்படி நீ வாங்குறது?
வளவு வருமானமாம் வருமானம் அதை வச்சு தானப்பா அந்த குடும்பம் வாழ வேணும். இந்த பிள்ளைகளும் அதை வச்சு தான் படிக்க வேணும். இவா அந்த குடும்பத்துக்கு உள்ள செலவுக்கு அந்த காணிலிருந்து வர வருமானம் காணுமென்றபடியாக தானப்பா அதுக்குள்ளே அவன் கொண்டே அதை அங்கே அவன் இருத்தி வச்சிருக்கிறான். அவன் ஒரு நல்ல வேலை செய்துட்டு வந்திருக்கிறான். நீர் இருந்து கொண்டு காணி வட்டி பழைய காசு இந்த காசு அந்த காசு என்னப்பா கதை சொல்லிருக்கிறீர் நீர்?
நாட்டில் தான் இப்போ ஒரு பிரச்சனையும் இல்லையே, அவையால உழைச்சி சம்பாதிக்க முடியாதோ?
என்ன சொல்றீர்? என்ன சொல்றீர்? ஒரு திருப்பி சொல்லுங்க பாப்போம். நாட்டில் பிரச்சனை இல்லையோ? நாட்டில் பிரச்சனை இல்லையோ? நீர் போன வருஷம் லீவுக்கு போனீர்களோ? நீர் போய்க்கு எங்கெங்கே போனீர்கள்னு சொல்லுங்க பாப்போம். நீர் போய் வீட்டை போய் பார்த்தீர். யாழ்ப்பாணத்தில் போய் கடவுளியை முழுக்க எல்லாம் சுற்றி அடித்து சாமான் வாங்கினீர், நகைகள் அதுகள் இதிலெல்லாம் வாங்கினீர். அங்கே உள்ள ரெஸ்டாரண்ட் வழியெல்லாம் தேடி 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 வாய்க்கு ருசியாக போட்டியல். சரியோ? உள்ள கோயில் எல்லாம் இறங்கி கும்பிட்டு போட்டு வந்திருக்கிறீங்க. வேறு என்ன செய்தீங்கன்னு சொல்லி பார்ப்போம். நீங்கள் வந்து போய் பார்க்க வேண்டிய இடத்த பார்த்துருக்கிறீங்களோ? இங்கே வா, சாதப்பனை இழந்த பிள்ளைகளை போய் பார்த்தீங்களோ? இல்லாட்டில் பிள்ளைகளை இழந்த சாதப்பனை போய் பார்த்தீங்களோ? இல்லாட்டில் பெஞ்சாதியை இழந்த புருஷனை போய் பார்த்தீங்களோ? இல்லாட்டில் புருஷனை இழந்த பெஞ்சாதியை பார்த்தீங்களோ? அதெல்லாம் பார்க்கல. இது மாத்திரமா இந்த சண்டையால் கால் இல்லாமல் கை இல்லாமல் இருந்து ஒரு நேர சோத்துக்கு ஒரு நேர கஞ்சிக்கு மற்றவன் முகத்தை பார்த்து கொண்டு இருக்கிற சனங்கள் எவ்வளோ இருக்குதாங்க? ஆ, அதெல்லாம் போய் பார்த்துறீங்களா நீங்கள்? அடுத்த லீவுக்கு முதல்ல போய் அதெல்லாம் பாருங்க. முதல் அதை பார்த்து போட்டு பிறகு நீங்கள் வந்து கதையுங்க. எங்களோட சொத்து, எங்களோட பரம்பரை, எங்களோட அந்த காசு இந்த காசுன்னு பிறகு கதையுங்க. அது மனுஷனுக்கு வந்து மனச்சாட்சி இருக்க வரும். அதை எல்லாத்தையும் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்படி பேச மனம் வராது கடைசி வரை. நீர் மட்டுமில்லை, உம்மா மாதிரி கன பேர் உங்க இருக்கணும். இங்கே பாருங்க, இன்றைக்கு உம்மோட பிள்ளை வந்து இவ்வளோத்தையும் போய் பார்த்தபடியாகத்தான் இவ்வளோ உதவியும் செய்து கொண்டு வந்திருக்கிறான். அதை பார்த்து நீங்கள் சந்தோஷப்படணும். நீர் மாத்திரம் இல்லை, இந்த வெளிநாட்டிலேருந்து போகிற ஆட்கள் அவ்வளவு பேரும் இதைத்தான் செய்யும்.
சரி சரி, சும்மா இருங்கோ,
என்ன சும்மா இருக்கிறதோ? இங்கே வா, இங்கே வெளிநாட்டில் இருக்கிறாங்களே என்ன செய்யணும் எங்களுக்கு தெரியாதா? இங்கே இருந்து போகிறத கொழும்புல இறங்குறது, அங்கே ஒரு வேனை பிடிக்கிறது, எல்லாரும் ஏறுறது. ஏறி எங்கே போகிறது? திருவண்ணாமலைக்கு போகிறது, கண்டிக்கு போகிறது, அனுராதபுரத்துக்கு போகிறது, எல்லா இடமும் போயிட்டு அதுக்கப்புறம் யாழ்ப்பாணம் போய் அங்கே சொந்தக்காரருக்கு எல்லாம் படம் காட்டி போட்டு அப்படியே கேசவரணா பீச்சுக்கு போகிறது. அங்கே போய் எல்லாம் கூத்தடிச்சு போட்டு அப்புறம் எங்கே போகிறது? கோவிலுக்கு போகிறது, கல் அடிக்கிறது. அங்கே எல்லாம் செய்து போட்டு செய்யாத வேலையெல்லாம் செய்து போட்டு போக வேண்டிய இடத்துக்கு போகாமல் இங்கே வந்து என்ன சொல்கிறது? ஐயோ அங்கே ரோட்டெல்லாம் போட்டு சும்மா பூமி சொர்க்கமாக இருக்கு. ஆ இருக்கு விடுறீர்கள் எல்லாரும் நீங்கள். இங்கே வேறு இது மட்டும் இல்லை, சரியா? கடைசி சண்டை நடந்த இடத்துக்கு போனோம், ஆயுத கண்காட்சி எல்லாம் பார்த்தோம்னு சொல்லி போட்டு அதுக்கு முன்னுக்கு ரெண்டு படம் எடுத்து கொண்டு வந்து இங்கே ஃபேஸ்புக்கில் போடுறது. பத்தாவதுக்கு செல்ஃபோனில் படம் எடுத்து கொண்டு வந்து வச்சு ரோட்டில் நின்று கொண்டு போகிற வராக்களுக்கு படம் காட்டுறோம். இதெல்லாம் கண்காட்சி இல்லை. எங்களோட மக்களையும் எங்களோட மண்ணையும் காப்பாற்றுறதுக்கு எங்களோட படியங்கள் பயன்படுத்தின ஆயுதங்கள் இவையெல்லாம் நாங்கள் இழந்த கரங்கள். எல்லாத்தையும் சிங்களம் எடுத்து வச்சு பலன் சேர்க்கிறான், எங்களை பலவீனமாக்குறான். மகேஷ், இது எல்லாத்தையும் விட கேவலமான விஷயம் ஒன்றுக்கு என்னன்னு தெரியுமா உமக்கு? மண் மக்கள் என்று மேடையில் ஏறி கத்தினவே எல்லாரும் குடும்பத்தோடு அங்கே போய் படங்களை எடுத்து கொண்டு வந்து வச்சுக்கொண்டு உங்கள் ஷோ காட்டி கொண்டு தெரியும். மகேஷ், தமிழ் இனத்தின் இளவு வீடு எல்லாருக்கும் கண்காட்சியாக போச்சு. அங்கே போகிறாக்கள் படம் எடுத்து கொண்டு வரக்கூடாது, எல்லாத்தையும் தொட்டு வணையை போட்டு வரும்.
கொஞ்சம் பொறுங்கோப்பா, என்ன கொஞ்சம் கதைக்க விடுங்கோ. வேணும் தம்பி, மானிப்பாயில வீடு வாங்க போறணுண்டு இருபதனாயிரம் ஈரோ கொண்டு போனு வீடு வாண்டி போட்டியே.
ஓமாம்மா வாங்கியாச்சு, கொஞ்சம் பொறுங்க எடுத்துனோம்.
அப்பாடா, நான் பயந்துட்டேன். அதை ஏண்டாலும் அவன் வேண்டி விட்டு வந்திருக்கிறான். நாங்கள் வெளிநாட்டில் பலமாக இருந்தா போல என்ன, எங்கட மண்ணிலும் நாங்கள் பலமாக இருக்க வேணும். அதால தான் அந்த நேரம் உங்களோட நான் சண்டை பிடிக்கிறேன். நீங்கள் என்னண்டா நான் மண்ணை மறந்து விட மக்களை மறந்து விட நீங்கள் சொல்றீங்க.
என்னடா தம்பி மூன்று உறுதி தந்து இருக்கிற, என்ன மானிப்பாயில வேண்டாம் இல்லையே, இது வேறு எங்கேயோ வாங்கின மாதிரி கிடக்குது, அது வேறு யாற்றைய பேரில் கிடக்குது. உனக்கு என்ன மாறக்கறி தந்து விட்டுணுமே.
அம்மா, நான் எனக்கு வாங்கல அம்மா. கிளிநொச்சி, மன்னார், முல்லைத்தீவு மூன்று இடத்துலேயும் மூன்று வீடு வேண்டி மாவீரர் குடும்பத்துக்கு வாங்கி கொடுத்துருக்கேன் அம்மா. அவைக்கு வாங்கி கொடுக்க அவையின் பேரில் தான் எழுத வேணும்.
என்ன தம்பி இதெல்லாம் யோசிச்சு தானே செய்து விட்டு வந்த நீ? அவனுக்கு தான் சின்ன பிள்ளை புத்தி, நீங்கள் வந்து ஒன்றும் தெரியாத சின்ன பிள்ளை மாதிரி நிக்கிறீங்க.
Mahesh is my son. அவன் ஜோதிச்சு தான் செய்து போட்டு வந்துக்கிறான். எங்கட இனத்துக்காக உயிரை தியாகம் செய்த குடும்பங்கள் வாழ்க்கை பூராவும் கஷ்டப்படக்கூடாது என்று அவன் அதை செய்து போட்டு வந்திருக்கிறான். It is great Mahesh. நாங்கள் இப்படியான தியாகிகள் என்ற குடும்பத்துக்கு எங்களோட ஒரு வருஷ உழைப்பை கொடுக்கறதால நாங்கள் குறைஞ்சு போக மாட்டோம்.
ஐயா மாமா விட்டு எல்லாம் போனனியா, உடுப்பெல்லாம் கொண்டு கொடுத்தனியாமன்னு சொல்லி சொன்னவ மச்சால பார்த்தனே பிடிச்சிருக்கு.
அம்மா, மச்சால பிடிச்சிருக்கு, ஆனால் கல்யாணம் கட்ட பிடிக்கல.
என்ன ஐயா சின்ன வயதுல இருந்து அவளண்டா உனக்கு உயிர், இப்ப ஏன் பிடிக்கல?
அம்மா, கிளிநொச்சியில் ஒரு பிள்ளைய பார்த்துட்டு வந்தேன் நான். அவ நல்லா எனக்கு பிடிச்சிருக்கு. அவ தான் நான் கல்யாணம் கட்ட போகிறேன். கடைசி சண்டையில் அவள் கணவனை இழந்துட்டா, அதோட ஒரு காலையும் இழந்துட்டாம்மா. அப்பா, நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
நான் என்ன சொல்கிறது, அம்மா தான் முடிவெடுக்கணும்.
அம்மா, உங்களோட முடிவு என்னம்மா?
என்ற பிள்ளை மண்ணுக்கும் மக்களுக்கும் இவ்வளவும் செய்திருக்குது. என்ற பிள்ளைக்கா மட்டும் நான் இது கூட செய்ய மாட்டேனோ? ஐயா அப்பா மண் மக்கள் இந்த கூட்டமெல்லாம் பேசிக்கொண்டு திரியக்க நீ தலைக்கு டையும் அடிச்சு காதுல சோடும் குத்தி கொண்டு சண்டையும் இல்லை பிடிச்சு கொண்டு திரிஞ்ச நீ கெட்டு போயிட்டேன்னு பயந்து போயிருந்தன. என் பிள்ளைய இப்படி ஒரு நல்ல பிள்ளையா மாத்தி தந்தது அந்த மண்ணும் மக்களும் தானே ஐயா. அதுக்காக நீ என்ன கேட்டாலும் நான் சம்மதிப்பேன். நீ ஆசைப்பட்ட பிள்ளை தானப்பா, எனக்கு மருமகளா வரணும். என்ன பார்க்குறிய? அப்பாக்கும் பிள்ளைக்கும் தான் மண்ணிலையும் மக்களையும் அக்கறைன்னு நினைச்சிங்களே, எனக்கு அக்கறை இருக்குத்தான்.